தீர்ப்பிடாதே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தீர்ப்பிடாதே. தீர்ப்புக்கு உள்ளாக மனிதா, நீ பிறரை தீர்ப்பிடாதே. நீ எத்தகைய தீர்ப்பிடுகிறாயோ அதே தீர்ப்பு உனக்கு தீர்ப்பாக மாறும். எந்த அளவையால் நீ அளக்கிறாயோ அதே அளவையால் உனக்கு அளக்கப்படும். தீர்ப்பிடாதே. உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். மிதமிஞ்சிய பேச்சு வார்த்தையெல்லாம் பிசாசிலிருந்து வருகிறது. மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழில் விமர்சிக்கின்ற பொழுது இவற்றை தான் நாம் செய்கின்றோம். குற்றப்படுத்துகின்ற பொழுது இவற்றை தான் செய்கிறோம். ஆகவே தான் குற்ற பிறரை குற்றப்படுத்தாதீர்கள், பிறர் மீது பழிகளை சுமத்தாதீர்கள், பிறரை குற்றவாளிகளாக மாற்றாதீர்கள், பிறரை தீர்ப்பிடாதீர்கள், பிறர்களை விமர்சனத்துக்கு விமர்சனத்துக்கு உள்ளாக்காதீர்கள். பாவம் செய்திருக்கலாம், குற்றம் செய்திருக்கலாம், குறைகள் செய்திருக்கலாம். ஆனால் அவர்களை விமர்சித்து அதனால் ஒரு மகிழ்ச்சியை நான் பெற்றுக்கொண்டோம் வச்சாலும் அதை விட பாவம் வேறு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஜெபிக்க தான் வேலை. யாரை நாம் தீர்ப்பிடக்கூடாது. மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் இறுதி நாளில் கணக்கு கேட்கப்படும். நல்லவன் நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை பேசுகிறான், தீயவன் தீய கருவூலத்திலிருந்து கிளையவற்றை பேசுகிறான். உங்கள் பேச்சுக்களை கொண்டு நீங்கள் குற்றமற்றவன் என்றும் குற்றவாளி என்றும் குற்றமற்றவன் என்றும் சொல்லப்படுகிறீர்கள். வாய் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாயின் வார்த்தைகளுடைய தான் தீர்ப்பு வருகிறது. பிறரை தீர்ப்பிடுகிறோம். ஆகவே மனிதன் பேசக்கூடிய பயனற்ற ஒவ்வொரு சொற்களுக்கும் இறுதி நாளில் கணக்கு கேட்கப்படும் என்று இயேசு பெருமான் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு மத்தேயுவில் சொன்னது போல, முப்பத்தி ஏழில் சொல்வது போல நாம் மிகவும் கவனமாக இருப்போம். யாரையும் தீர்ப்பிட வேண்டாம். தீர்ப்புக்கு உள்ளாக ஒரு சூழ்நிலை ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னால் அவர்களுக்காய் செபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.